வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சின்ன விஷயம் என்கின்ற ஒரு பெரிய விஷயத்தை குறித்து, அரசியல் கட்சிகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சின்னங்கள் குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிலே தேசிய கட்சிகளின் சின்னங்கள் வரலாறை சென்ற நேற்று பார்த்தோம். அடுத்து மாநில கட்சிகளை பொறுத்தவரை இன்று பார்க்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை 1949ஆம் ஆண்டு பெரியார் மணியம்மை பொருந்தா திருமணத்தை கண்டித்து 1949 செப்டம்பர் 17இல் திரு CN Annadurai திமுகவை துவக்கினார். 1956 மே மாதம் திருச்சி மாநாட்டில் தேர்தலில் பங்கேற்பதென திமுக முடிவெடுத்தது. 1957ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 15 இடங்களை வென்றது. இந்த தேர்தலில் சேவல், உதயசூரியன் உட்பட பல சின்னங்களில் திமுக போட்டியிட்டது. 1958 மார்ச் 2ஆம் நாள் திமுக தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு உதயசூரியன் சின்னமும் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை உதயசூரியன் சின்னமே திமுகவின் தேர்தல் சின்னமாக தொடர்கிறது. அடுத்து திமுக பொருளாளர் என்ற முறையில் கட்சியில் கணக்கு கேட்டதற்காக எம்ஜிஆர் என மக்களால் அன்போடு அழைக்கப்படும் திரு எம்ஜி ராமச்சந்திரன் திமுகவிலிருந்து அப்போதைய திமுக தலைவர் திரு மு. கருணாநிதியால் நீக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17இல் மதுரையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். அவர் கட்சி துவங்கிய 6 மாதத்திற்குள்ளேயே திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலை சந்திக்க நேர்ந்தது. அதிமுகவுக்கு அப்போது வயது வெறும் 6 மாதம் மட்டுமே. அதனால் அதற்கு நிலையான சின்னம் ஏதுமில்லை. வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு சுயேட்சைகளுக்கு சின்னம் ஒதுக்கும் பணி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அஇஅதிமுக வேட்பாளரான திரு மாயத்தேவரிடம் 16 சின்னங்களை காட்டிய அரசு அதிகாரிகள் அதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க கோரினர். திரு எம்ஜிஆரிடம் பேசிய திரு மாயத்தேவர், நாம் இரட்டை இலையை தேர்ந்தெடுப்போம், லெகுவாக சுவரில் வரையலாம், வெற்றியை குறிக்கும் இரட்டை விரல் காட்டலாம், வாக்காளர்களிடம் எளிதில் கொண்டு போய் சேர்க்க முடியும் என கூறி சம்மதம் பெற்றார். அந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துடன் 2.6 லட்சம் வாக்குகள் பெற்று வென்றார். இறைவனை விடவும் இறைவனின் நாமம் பெரியது என்பார்களே, அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது கட்சி தலைவரை விட கட்சி சின்னம் பெரியது என நிரூபித்த பெருமை இரட்டை இலை சின்னத்திற்கு உண்டு. 1977 சட்டமன்ற தேர்தலில் திரு எம்ஜிஆர் அதிகாரப்பூர்வமாக தாராபுரம் தொகுதிக்கு அறிவித்திருந்த திரு அலங்கியம் பாலகிருஷ்ணனுக்கு பதிலாக அதிகாரப்பூர்வ கடிதம் திரு ஐயாசாமி என்பவருக்கு சென்றுவிட அவருக்கு இரட்டை இலை சின்னம் கிடைத்துவிட எம்ஜிஆர் ஆதரவு பெற்ற திரு பாலகிருஷ்ணன் சுயேட்சையாக சிங்கம் சின்னத்தில் போட்டியிட அவருக்கு வாக்களிக்க திரு எம்ஜிஆர் பிரச்சாரம் செய்தும் யார் வெற்றி பெற்றார் என்று நினைக்கிறீர்கள்? இரட்டை இலை சின்னம் பெற்ற திரு ஐயாசாமி தான் வெற்றி பெற்றார். அதன் பின்னரே வேட்பாளருக்கு சின்னம் ஒதுக்கும் அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு மட்டுமே என்று அதிமுகவின் அமைப்பு விதி கராராக உருவாக்கப்பட்டது. திரு எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என அஇஅதிமுக இரண்டு பட 1989 சட்டமன்ற தேர்தலில் இரு அணிகளும் இரட்டை இலை சின்னத்தை கோரியதால் அச்சின்னம் முடக்கப்பட்டு ஜெயலலிதா அணி சேவல் சின்னத்திலும் ஜானகி அணி இரட்டைப்புறா சின்னத்திலும் போட்டியிட்டு முறையே 27 2 இடங்களை வென்றன. பின் மீண்டும் அந்த சமயத்தில் 1989 தேர்தலில் சேவலும் புறாக்களும் எங்கும் பறந்தன. இதன் எதிர்விளைவாகத்தான் உயிருள்ள வீட்டு விலங்குகளை தேர்தல் சின்னமாக ஒதுக்குவதில்லை என தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தது. பின்னர் எதிர்கால நலன் கருதி ஜெயலலிதா அணி, ஜானகி அணி ஆகிய இரு அணிகளும் மீண்டும் இணைய அதன்பின் மீண்டும் இரட்டை இலை அஇஅதிமுக கிடைத்தது. இரட்டை இலை கிடைத்ததுடன் மருங்காபுரி மதுரை மேற்கு இடைத்தேர்தலில் ஆளும் திமுகவை தோற்கடித்தது அஇஅதிமுக. 1989 நாடாளுமன்ற தேர்தல் தொடர்ச்சி இன்று வரை இரட்டை இலையே அதிமுகவின் சின்னமாக உள்ளது. 1996 சட்டமன்ற தேர்தலில் தான் எதிர்த்த திரு நரசிம்மராவின் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தார் செல்வி ஜெயலலிதா. தமிழக காங்கிரஸில் பெரும்பாலோருக்கு அது உடன்பாடு இல்லாமல் இருக்கவே தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு ஜி.கே. மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற புதிய மாநில கட்சியை துவக்கினார். அதற்கு சைக்கிள் சின்னமும் உடனடியாக கிடைத்தது. இடையில் காங்கிரஸில் ஐக்கியமான தமிழ் மாநில காங்கிரஸ் மீண்டும் வெளியே வந்து தற்பொழுது 2024 பாராளுமன்ற தேர்தலில் சைக்கிள் சின்னத்தை திரும்ப பெற்றுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதலில் யானை சின்னமும் தற்பொழுது மாம்பழம் சின்னமும் ஒதுக்கப்பட்டு வருகிறது. திரு விஜயகாந்த் துவக்கிய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் முரசு சின்னத்தை கொண்டுள்ளது. திரு கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் டார்ச் லைட் சின்னத்தை கொண்டுள்ளது. திரு டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் குக்கர் சின்னத்தையும், திரு சீமானின் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தையும் கொண்டுள்ளது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முதலில் கொடை, பின் பம்பரம், தற்பொழுது தீப்பெட்டி சின்னம் ஆகியவற்றை பெற்றுள்ளது. முஸ்லீம் லீக் கட்சி ஏணி சின்னத்தை பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தை பெற்றுள்ளது. இப்படியாக அரசியல் கட்சிகளை பாதிக்கும் சின்ன விஷயமான பெரிய விஷயம் குறித்து நாம் இன்று மாநில கட்சிகளின் சின்ன வரலாறுகளை ஆராய்ந்தோம். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல்களை மீண்டும் பாரத மணி திருநாடு நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். வளர்க பாரதம். ஜெய் ஹிந்த்.